நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் panchanathan இன் அன்பு வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுக்கிரகமான தெய்வம். எட்டுல சந்திரன், பத்துல செவ்வாய்னா முருகப்பெருமானை வழிபடணும். பழனிமலை முருகா பழம் நீ திருக்குமரான அந்த முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை வழிபடக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு எந்த காலத்திலும் துன்பம் வராது. வந்த துன்பம் எதுவாக இருந்தாலும் விலகி சென்றுவிடும். இன்னைக்கு வண்டி வாகனங்களை பார்த்து போகணும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பழைய பிசினஸ் விஷயங்களை தொடரலாம். புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். பொறுமையாக இருந்தால் இன்றைக்கு வெற்றி உண்டு. ரிஷபராசி என்பர்களே, ஒரு குதூகலமா இருக்கீங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான். பலருக்கு இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. பல குடும்பங்கள் இப்ப நல்ல செய்தி வருகிறது. சார் கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு சார், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், எங்க வீட்டில் என் மகளுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன், குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கோம் சார் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தகவல் வரப்போகுது. ஏழுக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலே. வெளிநாட்டு வாய்ப்பு பலருக்கு கைகூடி வரும். வியாபாரம் பிரச்சனைகளெல்லாம் தாண்டி நல்லா போகும். மிதுனராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்கும். வேலையை தேடக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கணும்னா வேலை வழிபடணும். முருகப்பெருமானுடைய வேலை வழிபட்டால் நல்ல வேலை கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சகோதர உறவுகளோடு சில கருத்து மாறுபாடு வரும். எந்த காரணம் கொண்டும் அந்த வேறுபாடுகளை பெரிதுபடுத்திக் கொள்ள வேண்டாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும். இன்னைக்கு கடன் கிடைக்கிறதுன்னு அதிக அளவு வாங்கக்கூடாது. வாங்கினால் பிற்காலத்தில் பிரச்சனையா இருக்கும். உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கும்னா அதுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நாள். கடகராசி என்பர்களே, ராசிநாதன் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல நீச்சமாக அமர்ந்திருக்கிறார். ஆனாலும் சந்திரனுக்கு ஸ்தானம் கொடுத்தவர் நல்லா இருக்கார் பாருங்க. அதனால இன்னைக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். ஒரு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விலகி போகிற மாதிரி இருந்து திருப்பி கைகூடி வந்துடும். எந்த ஒரு காரியத்தில் தடை வந்தாலும் இன்னைக்கு கவலைப்படக்கூடாது, காரியம் நல்லபடியா முடிய போறது அப்படின்னு அர்த்தம். மிகச்சிறந்த நாளாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. உங்களுடைய பிசினஸ், உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். அந்த சந்திர பகவான் சனியுடைய சாரத்துல போறார். இன்னைக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடைய சாரத்திலே செல்லக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிற போது அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வீட்டில் சில ரிப்பேர் ஒர்க் வரும், பார்த்து சரி பண்ணணும். சில நண்பர்கள் சதி செய்வார்கள், சில நண்பர்கள் முதுகில் குத்துவார்கள் என்று அது நடக்கும். அதான் நட்புல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணம் வரும். வரும்போது பேரண்ட் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணாமல் வாங்க வேண்டாம். பிஸ்னஸ் டெவலப் ஆகும். Kanni ராசி என்பர்களே, அற்புதமான நாள் Kanni ராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். Kanni ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கும், அந்த யோகம் உண்டு. கால் பகுதிகளில் சிலருக்கு பிரச்சனை வரும், கால்களை நல்லா பார்த்துக்கிடணும். பொதுவாகவே Kanni ராசிக்காரர்கள் கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுதான். சனி ஏழுல சுக்கிரன் ஆறுல அப்படிங்கிற போது மனைவியோட கருத்து மாறுபாடு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசுபடுத்த தோணும். கொஞ்சம் பொறுமையாக செல்ல வேண்டிய காலம். அதே நேரத்தில் நல்ல வேலை கிடைக்கும், பொருளாதார நிலை உயரும். Tulam ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வரப்போகிறது துளாராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கார். நல்ல வேலை கிடைக்க போறது. ரொம்ப நாளா உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்த வியாதிகள் விலக நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது. நரம்பியல் நிபுணர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவாங்க. மூளை சம்பந்தமான பிரச்சனைகள், பக்கவாத பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எடுத்துக்கொள்ள இருக்கக்கூடியவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு அருமையா தெய்வங்கள் உதவி செய்யும்.
இன்னைக்கு கிருஷ்ணர் வழிபாடு செய்யணும். துளாராசிக்காரர்கள் இன்னைக்கு கிருஷ்ணரை வழிபட்டால் வாழ்க்கையில நல்ல நல்ல செய்திகள் தேடி வரும். ஒரு வெத்தலையை வச்சு கிருஷ்ணர் படத்துக்கு முன்னாலே, இல்லாட்டா ஒரு வாழை இலையை வச்சு கொஞ்சம் வெண்ணெய் படைத்து கிருஷ்ணர் வழிபாடு செய்யுங்க. விளக்கேற்றி வச்சுக்கிட்டு கும்பிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரம் செழிப்படையும், படிப்புல உயர்வு கிடைக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போவது உறுதி. தொழில் முயற்சி வெற்றி பெறப் போவது உறுதி. தொழிலுக்கு தேவையான கடன் கிடைக்கப் போவது உறுதி. எதிரிகள் தொந்தரவு தொழிலில் இருக்கும், எச்சரிக்கையா இருங்க. உங்களுக்கு புதிய புதிய எதிரிகள் இல்லை, பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ற காலம். எதிர்பார்க்கிற கடன் உதவி கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேற முடியும், நல்ல கடன் உதவிகள் கிடைக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். Tanucu ராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார், சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். சில பேர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் மாறலாம்ங்கிற எண்ணம் வரும். படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூல் காலேஜை விட்டு வேற மாறணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். Tanucu ராசிக்காரர்கள் இன்னைக்கு அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுக்கணும், மிக முக்கியம் அது. சில பேர் வீடு மாறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்க வேண்டிய ஒரு நாள். மகர ராசி என்பர்களே, பிஸ்னஸ் நல்ல லாபம் தரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல பயணங்கள் அமையும். ஆபீஸில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களே இப்போ நல்ல விதமாக பேசுவாங்க, நமக்கு உதவியா இருப்பாங்க. குடும்பத்தில் கல்யாண விஷயம் வச்சிருந்தோம்னா பண உதவி செய்ய சிலர் வருவார்கள். இப்போ இந்த நாள் எதிர்பார்க்கிற நல்ல செய்திகள் வரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். கும்பராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம். நல்ல வேலை வாய்ப்பை தரப்போறார் சந்திர பகவான். நல்ல பண வருமானம் வரும், புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனை வரும், எல்லா நன்மைகளும் கூடி வரக்கூடிய நல்ல நாள். இந்த நாள்ல தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்டு உதவி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சிகரமாக அமையும். உங்க குடும்பத்தில் சுபகாரியம் ஒன்று கூடி வரப்போகுது. meenarasi அன்பர்களே, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும். மீனராசிக்காரங்க இன்னைக்கு பிறருக்கு உதவி செய்யணும். நீர் ஸ்தானத்துல சந்திர பகவான் போய்கிட்டு இருக்காரு, சனி பகவான் நம்ம ராசியில இருக்காரு.
சில நேரங்களில் தெய்வங்கள் மனித உறவிலே வந்து நம்மிடம் பேசும். யாராவது யாசகம் இன்னைக்கு கேட்டால் அவர்களுக்கு நீங்க செய்யணும். உங்களை பிடித்த கர்மா ஒன்று விலகும். வெளிநாட்டு வாய்ப்பு கைகூடும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ் லாபம் அமையும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?